பல்லவன் என்னுடைய பையன் தான் அப்படிங்கிற உண்மையை மட்டும் சொல்றாங்க. மத்ததெல்லாம் நீ அங்க அவர்கிட்டயே போய் கேளு அப்படின்னு சொன்னதும் நடேசன் கிட்ட நிலா கேட்குறாங்க. பல்லவன் உங்க பையன் கிடையாதா அப்படின்னு கேட்டதும் இங்க நடேசன் சொன்ன பதில்னால நிலாவுக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்குது. அப்படி என்ன பதில் தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். இங்க நிலா இருந்துகிட்டு நடேசன் கிட்ட பேசுறாங்க. உங்ககிட்ட நான் பல்லவனை பத்தி விஷயம் பேசணும் அப்படிங்கிறாங்க. உனக்கு எத்தனை தடவை சொல்ல, அதை பத்தி மட்டும் கேட்காத கேட்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா எப்ப பார்த்தாலும் நீ அதை பத்தியே கேட்டுட்டு இருக்கியே அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, நான் இப்ப பல்லவனோட அம்மாவை பார்த்துட்டு தான் வரேன். அவங்க என்கிட்ட சொன்னாங்க பல்லவன் உங்களோட பையன் கிடையாதுன்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்லுங்க, அவன் உங்களோட பையன் கிடையாதா அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க நடேசன் நாலு பசங்களும் என்னுடைய பசங்க தான் அப்படிங்கிற உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எதுக்காக நீங்க மறைக்கிறீங்க, ஏதோ ஒண்ணு இருக்குது, அதை சொல்ல வேண்டியதானே, அப்பதானே உங்களோட பசங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. எதுக்காக நீங்க இப்படி இருக்கீங்க, எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியுது, உங்ககிட்ட பேசி பழகுனதுல இருந்து நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிலா கெஞ்சி கேட்குறாங்க. உடனே நடேசன் இருந்துகிட்டு, ஆமா பல்லவன் எனக்கு பிறந்த பையன் கிடையாது, பல்லவனோட அம்மா தான் அவ அப்படிங்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, நீங்க அவங்க கோமல் அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போனா அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் நீங்க ரெண்டாவது ஒரு பொண்ணை கூட்டு வந்தீங்க, அவ இந்த வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு இப்படி சொல்றாங்களே, ஆனா என்னதான் நடந்துச்சு, எதுக்காக நீங்க இப்படி உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு என்னமோ நீங்க உங்களோட பொண்டாட்டியை கொன்றிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஏன்னா உங்களை பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் சொல்றேன் அப்படின்ட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நடேசன் இருந்துட்டு, நீனாச்சும் என்னை புரிஞ்சுக்கிட்டலமா, அதுவே போதுமா, எதுக்காக இந்த கேள்வி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த கோமல் எப்படி இங்கே வந்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், ப்ளீஸ் சொல்லுங்க, எனக்கு நிறைய கேள்வி இருக்குது அப்படின்னு நிலா நடேசனை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. உடனே நடேசனும், அந்த கோமலை நான் கல்யாணம் பண்ணவே இல்லை, அவ அவங்க அவங்க புருஷனுக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பயத்தில் என்கிட்ட அடைக்கலம் தேடி வந்தா. நானும் குழந்தையோட இருக்கிறான்னு சொல்லி வீட்டில் விட்டேன். ஆனால் அவ என் வீட்டில் உள்ள பசங்க கிட்ட காசை பறிக்கிறது, என் பசங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படி பண்ணும்போது தான் அவள் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அடித்து துரத்தி விட்டேன். ஏன்னா அவள் பிஹேவியரை பார்த்தா நாளைக்கு அவள் பெத்த பிள்ளையே யார்கிட்டயாவது வித்துருவாளோ அந்த மாதிரி அவள் கேரக்டர் இருந்துச்சு. அதனால தான் அவளை வந்து இந்த வீட்டை விட்டு நான் துரத்தி விட்டேன். அந்த குழந்தை இங்கேயே வளரட்டும், என் பசங்க நல்லா பார்த்துக்குவாங்கங்கிற நம்பிக்கை தான் எனக்கு இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. நடேசன் நிலா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா, என்ன சொல்கிறீங்க, அவங்க இப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சும் ஏன் இந்த உண்மையை பல்லவன் கிட்ட நீங்கள் மறைச்சிங்க? பல்லவன் கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா பல்லவன் உங்ககிட்ட நல்லா பேசி பழகுவான்ல அப்படிங்கிறாங்க. உடனே நடேசன் இருந்துட்டு, இல்லைம்மா அவங்க அம்மா இப்படிப்பட்டவ அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொன்னா அவன் மனசு ரொம்ப காயப்படும்ல, அப்படி இருக்கும்போது எங்கேயோ போனவ போனவளாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேம்மா, அவனும் மனசு காயப்படக்கூடாதுன்னு தான் இப்படியெல்லாம் பண்ணேம்மா அப்படின்னு நடேசன் சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, உங்களை புரிஞ்சிக்கவே இல்லை உங்கள் பசங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்களா அங்கிள் அப்படின்ட்டு நிலா ரொம்ப வருத்தப்படுறாங்க.
ஜெகன்
அங்கிள் நீங்கள் எவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க, ஆனால் உங்கள் பசங்க உங்களை புரிஞ்சிக்கவே இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே நட நடேசன் வந்துட்டு, அதான் நீ என்னை புரிஞ்சுக்கிட்டியேம்மா, அதுவே எனக்கு போதும், என் பசங்க என்னை புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு நடேசன் சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, அது எப்படி அங்கிள், உங்கள் பசங்க கிட்ட இந்த உண்மையை நான் சொல்லி தான் ஆகணும், அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஒய்ஃபை கொன்றிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த இதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பசங்க உங்கள் மேலே ரொம்ப பாசம் காட்டுவாங்க அங்கிள் அப்படின்ட்டு நிலா சொல்கிறாங்க. உடனேவும் வேண்டாமா, அதில் நான் கெட்டவனாகவே இருந்துட்டு போகிறேன், அதை பற்றி உண்மை தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாங்க. உடனே சரி, நீங்கள் பல்லவனோட அப்பா இல்லைங்கிற உண்மையை மட்டும் நான் பல்லவன் கிட்ட சொல்லிடட்டா அங்கிள்? பல்லவன் உங்ககிட்ட எவ்வளோ பேசுகிறான், நீங்கள் தான் வந்து அவங்க அம்மாவை வீட்டை விட்டு அனுப்புனதா சொல்கிறான்ல, அதுக்காகனாச்சும் நம்ம அவன்கிட்ட சொல்லிடலாமே அப்படின்னு நிலா கேட்குறாங்க. உடனே நடேசன் வந்துட்டு, வேண்டாமா, இந்த உண்மையை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, சரி நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு, நான் கண்டிப்பாக பல்லவன் கிட்ட மட்டும் சொல்ல மாட்டேன் அங்கிள் அப்படின்ட்டு பல் நிலா சொல்கிறாங்க. பல்லவன் கிட்ட இந்த உண்மையை நான் சொல்ல மாட்டேன்ட்டு. உடனே நடேசன் வந்துட்டு, நீ பல்லவன் கிட்ட கண்டிப்பாக அந்த உண்மையை சொல்லக்கூடாது, பல்லவன் என்னுடைய பையன் தான், இங்கே பாரு, அந்த உண்மையை நீ சொன்னனா பார்த்துக்கோ அப்படின்ட்டு நடேசன் சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அங்கிள், நான் பல்லவன் கிட்ட இந்த உண்மையை சொல்ல மாட்டேன், அப்படி தெரிஞ்சால் பல்லவன் ரொம்ப கஷ்டப்படுவான், அவன் இந்த வீட்டில் இருக்கவும் மாட்டான், அந்த வீட்டை விட்டு போயிடுவான், அதனால நான் சொல்ல மாட்டேன் அங்கிள் அப்படின்ட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரி இதை தானே தெரிஞ்சுக்கிட்டல, சரி வழி விடுறியா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு நடேசன் கிளம்பி போயிடுறேன். நிலா இருந்துக்கிட்டு சோழனை கூப்பிடுறாங்க தனியாக பேசணும்னு சொல்லிட்டு. உடனே சோழன், என்ன தனியாக பேசணும்னு சொன்னீங்க, வந்தால் அமைதியாக இருக்கீங்க, என்ன விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க சோழன், நான் பல்லவன் அம்மாவை இன்னைக்கு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க பார்த்தீங்களா, என்ன சொன்னாங்க, அவங்கள பிடிச்சி மிரட்டுனீங்களா, நீங்கள் உடனே கால் பண்ணியிருந்துருக்கணும்ல, நான் வந்திருப்பேன்ல அப்படின்ட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, அவங்க சொன்ன உண்மை தான் எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்படி என்னங்க சொன்னாங்க, அவங்க எதுக்காக வீட்டை விட்டு போனாங்களாம், பணத்தை எதுக்கு திருடணும்னு நினச்சாங்களாம் அப்படின்னு கேட்குறாங்க சோழன். நிலா இருந்துக்கிட்டு, அவங்க அவங்க புருஷனுக்காக தான் பணத்தை திருடியிருக்காங்க, அவங்க ரொம்ப கடன் வாங்கி வச்சுருக்காங்களாம், அதுக்காக தான் வந்து இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அதுக்காக பல்லவன் எவ்வளோ ஆசையாக இருந்தான் அவங்க அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு, பெத்த பிள்ளை மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லையா, அவங்க உண்மையிலேயும் பல்லவனோட அம்மா தானா, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, ஆமாங்க எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு, ஆனால் இதில் இன்னொரு உண்மை இருக்குதுங்க அப்படிங்கிறாங்க. என்ன உண்மைங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்டோடனையும், அந்த பல்லவன் வந்து உங்கள் தம்பியே கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்னங்க சொல்கிறீங்க, பல்லவன் என்னுடைய தம்பி தாங்க அப்படிங்கிறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, அது உங்கள் அப்பாவுக்கு பிறந்த பையன் கிடையாதாங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்போனா பல்லவன் எங்கள் அப்பாவுக்கு பிறந்தவங்க கிடையாதா, எங்கள் அப்பா அவங்கள ரெண்டாவது கல்யாணம் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, ஆமாங்க எனக்கு இப்போ தான் அந்த உண்மை தெரிஞ்சிச்சு, அதுவும் அந்த லேடி சொல்லிச்சு, பல்லவன் என்னுடைய பையன், அவனை உங்கள் வீட்டில் விட்டுட்டு போனால் அவர் கோவப்பட தான் செய்வார் அப்படின்னு சொல்லிச்சு, மற்றது எதுவுக்கும் அது பதிலே சொல்லவே இல்லை, அதான் ஏதோ இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் உங்கள் அப்பாவை கூப்பிட்டு நான் பேசினேன், அவர் தான் உண்மையை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அந்த ஆள் உண்மையை சொன்னாரா, என்னால் நம்பவே முடியலைங்க அப்படிங்கிறாங்க. உண்மையாகவே அவங்க அப்பா அந்த லேடியை கல்யாணம் பண்ணவே இல்லைங்க, அந்த பொம்பளை வந்து அடைக்கலமாக தான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த பொம்பளை அவன் பையனை விட்டுட்டு போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நிறையா ஃப்ராடு வேலைலாம் பண்ணியிருக்கும் போலுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து பார்த்துட்டு தான் உங்கள் அப்பா அந்த லேடியை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஓ, அவ்வளோ மோசமான பொம்பளையா? இது தெரியாமல் பல்லவன் வேற ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். பல்லவனுக்கு மட்டும் எங்களோட தம்பி அவன் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீட்லேயே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க சோழன், நீங்கள் வந்து இந்த உண்மையை யாருக்குமே சொல்லக்கூடாதுங்க. குறிப்பாக பல்லவனுக்கு தெரியவே கூடாது. ஏற்கனவே அவன் இங்கே எங் அவங்க அம்மா வேற ஒருத்தவங்கன்னு தெரிஞ்சப்பவே அவன் வீட்டில் இல்லாமல் ஓடி போயிட்டான். இப்போ உங்கள் தம்பியே இல்லைன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவன் என்ன முடிவெடுப்பான்னு தெரியும்ல உங்களுக்கும். அதனால் நீங்கள் பல்லவன் கிட்ட இந்த உண்மையை சொல்லிடக்கூடாது. நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் வேறு வழி எனக்கு தெரியலை. இந்த உண்மையை நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சோழன் கிட்ட சொல்கிறாங்க. உடனே சோழன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, நான் சொல்ல மாட்டேங்க, பல்லவனை பற்றி எனக்கு தெரியும்ல, பல்லவன் சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவான். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக அவன் ரியாக்ட் பண்ணுவான். அதனால் நான் சொல்ல மாட்டேங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் சேரன் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்காதா அப்படிங்கிறாங்க. சேரன் அண்ணனுக்கு விவரம் தெரிஞ்ச வயசில் தானே அவங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது சேரன் அண்ணனுக்கு இந்த விவரம்லாம் தெரியாதா, ஒன்றும் புரியலை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. உடனே சோழன் வந்துட்டு, ஆமாங்க அவங்க இங்கே வந்திருக்காங்க, வந்துட்டு அவங்க முகம் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது, மற்றபடி எதுவுமே எனக்கும் ஞாபகம் இல்லைங்க. அவங்க இப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வரதுக்கே சம்மதிச்சிருக்க மாட்டேன்ல அப்படின்ட்டு சோழன் சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, சரிங்க, ஏதோ நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது ஒரு விதத்தில் நல்லது தான். மற்றபடி பல்லவனுக்கு அவங்க அம்மாவை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா, அதுக்கடுத்து உங்கள் தம்பியே இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். அவங்க போனது ஒரு விதத்தில் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.